பன்னெண்டு விட்டமினுக்கும் பன்னெண்டு வகையான காய்கறிகள் மூலமாக அது நமக்கு கிடைக்கும் அந்த பன்னெண்டு காய்கறிகளுமே வந்து நம்ம ஊர்னுடைய ரகத்தை சேர்ந்த நாட்டு காய்கறிகள் இப்போ மனித சமுதாயத்தையே ஆட்டி வைக்கக்கூடிய மிகவும் கேட்டாலே இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய நோய்கள் இருக்கு இல்லையா அதை வந்து நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாது ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு மட்டமான விஷயம் அதை இவ்வளவு பெரிய பூதாகாரமாக அதை கொண்டு வரதுக்கு எந்த அர்த்தமும் இல்லை நீங்க கேள்விப்பட்டிருங்க அதிக ரத்த அழுத்தம் இல்லையா இப்போ இந்த அதிக ரத்த அழுத்தத்துக்கு பாத்தீங்கன்னா பிரஷருக்கு பல வருஷம் மாத்திரை சாப்பிட்டு இருப்பாங்க அப்போ இந்த ரத்த அழுத்தத்தை குணப்படுத்துவதற்கு ஏதாவது ஒரு முறை இருக்கா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ் நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வெண்டைக்காய் இருக்கு இல்லையா வெண்டைக்காய் அந்த வெண்டைக்காயை வந்து நல்லா ஒரு ஒரு பத்து நிமிஷம் வெந்நியில் ஊற போட்டு கொஞ்சம் சாஃப்ட் ஆகிட்டு நல்ல மென்று ஐயா சொல்கிற மாதிரி நல்ல மென்று உரோடு கலந்து சாப்பிட்டாங்கன்னா மூணு நேரம் காலையில் மத்தியான நைட் மூணு நேரமும் உணவுக்கு முன்னாடி ஒரு நாலு வெண்டைக்காய் கரெக்டாக மூணு நாள் கழித்து மறுபடியும் ப்ரெஷர் பார்த்தா நார்மலாக இருக்கும் நார்மலாக இருக்குங்கிறதோ அவளுக்கு அந்த சிம்டம்ஸும் இருக்காது நல்லா ஆகிடும் ஸோ இரத்த அழுத்தத்தை எந்த மாதிரி நிலை என்ன சார் அந்த கிட்னியே ஃபெயிலியர் ஆகிற அளவுக்கு ரத்த அழுத்தம் இருந்தால் கூட அதை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் எதில் இருக்குங்க வெண்டைக்காயில் இருக்குது அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப இருதயம் ஹார்ட் சம்பந்தப்பட்ட கார்டியா நிறையா வந்து கார்டியா வேஸ்குலர் டிசீஸ் ரொம்ப நிறையா வருது ஸோ அந்த மாதிரி இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து எந்த மாதிரி தீர்வு இருதயம் ஏன் பலகீனமாக அடையுது அப்படின்னா உடம்புல வந்து தூர்ப்பு சத்து இருக்குது பார்த்தீங்களா அந்த தோர்ப்பு சத்து வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அந்த தோர்ப்பு சத்து நம்ம சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப குறவு அப்போ ரத்த குழாய்கள் நல்லா சுருங்கி விரியணும் ரத்தம் வெளியேற்றக்கூடிய இருதயம் நல்லா சுருங்கி விரியுன்னா அதுக்கு தூருப்பு நிறைய வேணும் தூருப்பை வந்து தனியாக சாப்பிட்றதுக்கு பதிலாக தூருப்பை வந்து உணவாக சாப்பிட்றது நல்லது ஆக நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு விசேஷத்தில் வந்து முன்னாடி என்ன வச்சுருக்காங்க வாழை மரம் வாழைக்காயை வந்து தொங்க வச்சுருக்குறாங்க ஆக அந்த வாழைக்காயை வந்து தோலோடு அந்த வாழைக்காயை வந்து தோலோடு மிக சன்னமாக கட் பண்ணி ஒன்று தேங்காய் எண்ணெய் அல்லது தேன் அல்லது சும்மாவே மென்று சாப்பிடலாம் அப்படி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு இரத்த குழாய்கள் நல்லா சுருங்கி விரிஞ்சு இருதையும் நல்லா சுருங்கி விரிகிறப்போ அந்த பிளாக்ஸு அது போக இந்த ஹார்ட் சம்பந்தப்பட்ட எஃபிஷியன்சி இப்போ முப்பது நாற்பது பர்சன்ட் தான் இருக்குன்னு சொல்றாங்களே அது எல்லாமே பார்த்தீங்கன்னா படிப்படியாக ரெண்டு வாரத்தில் எழுபது எண்பது வந்து டச் பண்ணியிருக்கு எதனால ஒரு வாழைக்காயினால் வாழைக்காயோடைய காஸ்ட் எவ்வளோ ஆகுதுங்க ஒரு காய் வந்து அஞ்சு ரூபா அப்படி இருக்கிறப்போ ஒரு ரெண்டு வாரத்தில் பார்த்தீங்கன்னா எந்த மருத்துவத்தினாலையும் கொடுக்க முடியாத ஆற்றலை வந்து அந்த வாழைக்காயால் கொடுக்க முடியும் அப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது இன்னைக்கு மிகவும் காஸ்ட்லியான ஒரு வியாதினது கேன்சர் இல்லையா கேன்சரை வந்து ஏன் அந்த கேன்சர் வந்து உடம்புல இவ்வளோ தூரம் வருது அப்படின்னா நம்ம உடம்புல வந்து பாஸ்பரஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சத்து இருக்குது அந்த பாஸ்பரஸ் வந்து சீக்கிரமாக உடம்பு விட்டு வெளியேறிடும் அது ஏன் வெளியேறுதுன்னா நம்ம சாப்பிட்ற எல்லாமே அசிடிக் ஃபுட் புளித்த உணவு எல்லாமே சமைச்சி சமைச்சி நிறையா சாப்பிட்றனால உடம்புல இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் வந்து வெளியேறிட்டே இருக்கும் அப்போ உடம்புக்கு எல்லாருமே வந்து அசிடிக் பாடியாக மாறிடுச்சு அதை வந்து காரத்தன்மையும் சேர்த்து நியூட்ரலாக இருக்கணும் அது போல நிலை வந்துருச்சு அப்படின்னா நமக்கு கேன்சர் வந்து வராது அப்போ உடம்ப வந்து இரண்டு மூணு நாளில் வந்து அந்த புளிப்புத்தன்மையிலிருந்து விடுவிச்சு நார்மலுக்கு கொண்டு வரணும்னா அதுக்கு கடவுள் படைச்சிருக்க காய்க்கு பேர் வந்து பூசணிக்காய் இந்த வெள்ளை பூசணிக்காயை அந்த தோலோட அந்த மேல் தோல் இருக்கு இல்லைங்களா அந்த தோலோட நல்லா மிக்சியில போட்டு அரைச்சி அதை வடிகட்டி ஜூஸ் குடிக்க குடிக்க என்ன ஆகுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கேன்சர் அல்சருங்கிற என்ன அவங்க புண்ணு ஆற ஆரம்பிச்சிடும் அவங்க கேன்சர் வந்து வெளியில் வந்துடுவாங்க வெளியில் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க வெளியில் நிறைய பேர் வந்திருக்காங்க இங்கே ஒரு வெள்ளை பூசணிக்காய் வெள்ளை பூசணிக்காய் எவ்வளோ இருக்குங்க அதிகபட்சம் பத்து ரூபாய்க்கு இருக்கும் அந்த பாட்டிலாம் உழவர் சந்தையில் உட்காந்துருப்பாங்க பாவமாக இருக்கும் யாரும் சரியாக வாங்க மாட்டாங்க மிச்சத்தை எரிச்சிட்டு எப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க அவ்வளோ பெரிய ஆற்றல் வந்து வெள்ளை பூசணிக்காயில் இருக்குது இன்றைக்கி நம்ம கேட்டிருக்கிறோம் நிறைய வந்து டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க வாரத்துக்கு ஒரு தடவை வாரத்துக்கு ரெண்டு தடவை அதுக்கு அதுக்கு கொடுக்கக்கூடிய நம்ம அது கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டு உடல் உழைப்பு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா இந்த உடம்புல நீர் சரியாக பிரியவில்லை உடம்புல இருக்கக்கூடிய நீர் சரியாக வெளியேறலை அந்த ஒரு சூழ்நிலை அது நெஞ்சில் இருக்கலாம் தலையில் இருக்கலாம் வயிற்றில் இருக்கலாம் காலில் இருக்கலாம் அத்தனை இடத்துல வந்து நீர் கோர்த்துருக்கும் அந்த நீரை வெளியேற்றுவதற்கு உலகத்தில் கடவுள் படைச்சிருக்கிற காய் வந்து கத்திரிக்காய் கத்திரிக்காய் வந்து உடம்பில் இருக்கக்கூடிய எந்த மாதிரி ஒரு நீராக இருந்தாலும் வெளியேற்றிடும் அந்த நீ அதை அதை எப்படி பண்ணலான்னா ஒரு ரெண்டு கத்திரிக்காயை ரெண்டு தக்காளியை வந்து ஒரு அரை மணி நேரம் வெந்நீரில் ஊற வச்சுட்டு நல்லா மிக்ஸில் அடித்து வடித்து ஜூஸை குடிக்க குடிக்க என்ன ஆகுனா சிறுநீர் பிரிய ஆரம்பிச்சிடும் ஸோ அவங்களுக்கு யூரிக் ஆசிடோ கிரியேட்டினோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரிவர்ஸ் ஆகும் இந்த கத்திரிக்காயை நம்ம ரெகுலராகவே வாழ்க்கையில் பயன்படுத்திகிட்டே இருந்தேன்னா நமக்கு வந்து இந்த கிட்னி ஃபெயிலருங்கிற நிலை வந்து நமக்கு வராது அவ்வளோ சிறப்பான காய் வந்து கத்திரிக்காய் அப்போ அதுக்கு நாம் எவ்வளோ ஸ்பென்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுவும் பெரிய பெரிய விஷயம் இல்லை பீன்ஸ் கா காஸ்ட் கொடுக்குற அளவுக்குலாம் அதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை இது நடந்திருக்கு நான் பேசிகிட்டு இருக்கிறது வந்து இது கதையோ அல்லது புஸ்தகத்துலேருந்து பேசுறதோ தீரியோ கிடையாது இப்போ சொல்லிட்டு இருக்கிற எல்லாமே சம்பவங்களை தான் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிட்டு ஏதோ போட்டிருக்கிறாங்க அதை நெட்ல பார்த்ததில் அப்படிலாம் கிடையாது ஒவ்வொரு விஷயத்தையும் சம்பந்தப்பட்ட அனுபவத்தோடு நம்ம இங்கே பேசிட்டு இருக்கிறோம் இப்போ நீங்கள் நிறைய கேள்வி நியூராலஜிஸ்ட் நரம்பு சம்மந்தப்பட்ட டாக்டர் அப்போ நியூராலஜிஸ்ட்டுக்குன்னு நம்ம வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய உருவாகிட்டே இருக்கிறாங்க இந்த நிகழ்காலத்தில் பார்த்திங்கன்னா உடம்புல ஸ்ட்ரெஸ் அதிகமாகி அதிகமாகி என்ன அழுத்தங்கள் காரணமாக நரம்புகள் பலகீனமாகுது தலைவலி பேரலிசிஸு பக்கவாதம் இந்த மாதிரி வருது மெயினாக லேடிஸ்க்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தியாக இருக்குது மென்சஸ் டைம்லலாம் ஸோ இந்த மாதிரி இந்த நரம்புகளுடைய பலகீனம் உடம்புல பல விதத்தில் தெரியும் அந்த மாதிரி இருக்கிறப்போ கொத்தவரங்காய் இருக்கு இல்லைங்களா ஒரு கொத்தவரங்காய் பத்து கொத்தவரங்காயும் ஒரு முழு எலுமிச்சம்பழத்தையும் நல்லா ஜூஸ் போட்டு வடித்து குடித்தாங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நரம்பு தளர்ச்சி சரியாயிடும் மெயினாக இந்த பீரியட்ஸ் ஆகிறப்போ இருபது நாள் பதினஞ்சு இருபது நாள்லாம் நிறைய பேருக்கு பீரியட்ஸ் ஆகிட்டே இருக்கும் அந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு நாளைக்கு மூணு தடவை குடித்தாங்கன்னா மூணு நாளில் அந்த ப்ராப்ளமே சரியாயிடும் எதுங்க கொத்தவரங்காயும் எலுமிச்சம்பழமும் ஜூஸ் போட்டு குடித்தா ஸோ அவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்குது கொத்தவரங்காய்க்கு அது பக்கவாதம்னு சொல்லிட்டு பெட்ரிட்டனாக படுத்திருக்காங்க இல்லைங்களா நரம்புகள்லாம் செயலிழந்து அதையே கூட குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து கொத்தவரங்காய்க்கு இருக்குது அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தூக்கம் இல்லாமல் தூக்கம் இல்லாமல் தவிக்கிறாங்க இல்லைங்களா தூக்கம் இல்லாமல் நிறைய செடேஷன் டேப்லெட்ஸ்லாம் போட்டுக்கிறாங்க அது போல் எந்த மாதிரி நிலையில் இருந்தால் கூட இந்த புடலங்காய் இருக்கு இல்லையா புடலங்காயை வந்து விதையோட நல்லா மிக்சியில் போட்டு ஜூஸ் அடித்து அதை வடித்து கொடுக்கல இல்லை அப்படியே குடிக்கலாம் அந்த மாதிரி இரவு சமயத்தில் குடிக்க குடிக்க என்ன ஆகுனா ஆட்டோமேட்டிக்காக மன அமைதி ஒரு மனிதன் தண்ணி இல்லாமல் இருக்கலாம் சாப்பாடு இல்லாமல் இருக்கலாம் ஆனால் தூக்கம் இல்லாமல் வாழக்கூடாது அந்த மாதிரி தூக்கமின்மையை வந்து மிக அற்புதமான முறையில் எந்த விதமான செலவு இல்லாமல் பெரிய அளவில் செலவு இல்லாமல் மிக எளிய முறையில் சைட் எஃபெக்ட் இல்லாமல் குணப்படுத்துகிறதா இது போடலங்க அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம குடலு இந்த தசைகள்லாம் பார்த்தா ரொம்ப பலகீனம் ஆயிடுது ஸோ அந்த பலகீனம் காரணமாக பார்த்தா கர்ப்பப்பை இறங்கிருச்சு குடல் இறங்கிருச்சு கேள்விப்பட்டிருக்கீங்களா இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் அப்போ அந்த உடம்புல இருக்கிற தசைகள் வந்து ஸ்ட்ரென்த் கிடையாது இப்போ இந்த ஏதோ ஒரு ஒரு பொருளை பிடிச்சி தூக்குனா அதுக்கு வந்து பலம் வேணும் இல்லையா அந்த பலம் இல்லாதனால அதெல்லாம் இறங்குது ஸோ உடம்பை ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கு தசைகளை ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கு என்ன காய்னா அரசாணிக்காய் நம்ம வச்சிருக்கிற மஞ்சள் பூசணிக்காய் இந்த மஞ்சள் பூசணிக்காய் என்ன பண்ணுதுன்னா நம்ம தசைகளுக்கு வலுவூட்டுது ஸோ அந்த ம மஞ்சள் பூசணிக்காயை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி மென்று சாப்பிட்லாம் பல்லு இல்லாதவங்க ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அந்த மாதிரி குடிக்கிறப்ப இந்த குடல் இறக்கம் கர்ப்பப்பை இறக்கம் எல்லாமே ஷோல்டர் இறங்குறது எல்லாமே வந்து படிப்படியாக வந்து அந்த இடத்துல வந்து செட் ஆகிடும் ஸோ அதுக்கு நம்ம இது வரைக்கும் இதுக்குள்ளே தீர்வு இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா தீர்வு இருக்கா இல்லைங்களா நான் இப்போ பேசிட்டு இருக்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பொருளை எந்த விதத்துலேயும் வேக வைக்கிறதோ வறுக்கிறதோ இல்லாமல் அப்படியே சாப்பிட்றது நீங்கள் அதை எதாவது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு சதவீதம் கூட நமக்கு பயன்படாது எந்த ஒரு அரை பர்சன்ட் கூட நமக்கு பயன்படாது நீங்கள் அந்த பொருளை அதை அப்படியே தான் சாப்பிடணும் ஏன் அப்படின்னா நம்ம எதை பற்றி இருக்கிறோம் விட்டமின்ஸ் விட்டமின்ஸ் வந்து சீக்கிரமாக வந்து ஆவியாயிடும் அப்போ நீங்கள் கொஞ்சமாக அதை பாயில் பண்ணால் கூட ஆவியாயிடும் நீங்கள் விரும்பி ருசிக்காக சாப்பிடலாம் ஆனால் அதுக்கு உங்களுக்கு சுத்தமாக எந்த விதத்துலேயும் பயன்படாது எந்த விதத்துலேயுமே பயன்படாது அப்புறம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம் என்னது கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது ஒரு சகஜமாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆயிடுச்சு இங்கே இருக்கிறவங்களுக்கு எடுத்து பார்த்தா எழுபது பெர்சன்ட்டுக்கு நெகட்டிவாக தான் கொலஸ்ட்ரால் இருக்கும் ஸோ அந்த கெட்ட கொழுப்பை எப்படி உடம்பு விட்டு நீங்கும் அப்படின்னா உடம்புல வந்து எந்த மாதிரி கொழுப்பாக இருந்தாலும் அந்த கொழுப்பை வந்து தசையிலிருந்து தோல் இருந்து கொஞ்சமாக நீக்கி அனுப்புறதுக்கு தான் கோவக்காய் கோவக்காய் என்ன பண்ணுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அந்த கெட்ட கொழுப்பை உடம்புலேருந்து நீக்கி நீக்கி அந்த ட்ரை கிளிசரைடு எல்டிஎல் இதெல்லாம் வந்து கொஞ்சமாக நீக்கி நீக்கி உடம்பு வந்து சுத்தமாக வச்சுக்கும் ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்க அதெல்லாத்தையும் கூட இந்த கோவக்காய் வந்து மிக அற்புதமான முறையில் சரி பண்ணிவிடும் ஸோ கொலஸ்ட்ராலுக்கு ஒரு தீர்வு கிடச்சிருச்சா அப்புறம் உடம்புல சொரியாசிஸ் சொல்லுவாங்களே மிக கடுமையான வியாதி பயங்கரமான தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அந்த மாதிரி சொரியாசிஸ்க்கு வந்து ட்ரீட்மெண்ட்டில் நிறைய பேருக்கு சர்ஜரி லெவலில் போகிறாங்க அந்த மாதிரி சர்ஜரிலாம் இல்லாமல் சாதாரணமான முறையிலே வந்து தான் அந்த கோவக்காய் கோவாக்காய்க்கு மீறின ஒரு பொருள் கிடையாது இந்த ஒயிட்ல எல்லாம் வெள்ளை வெள்ளையாக பேச்சஸ் வருது இந்த மாதிரி வெள்ளையாறு கூடிய பேச்சஸ்க்கு கூட இந்த கோவக்காய் சாப்பிட்டு மீண்டும் அந்த கலர் வந்திருக்கு கோவைக்காய் அதோட கோவை இலை கிடச்சா அதோட ரொம்ப சிறப்பு சரிங்களா கொலஸ்ட்ராலுக்கு சரி இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு எல்லாத்துக்குமே கோவக்காய் நல்லா கேட்கும் அடுத்து பார்த்தா சுவாசம் சுவாசத்தில் நமக்கு வந்து சரியான ஆக்சிஜன் கொட் பற்றாக்குறை இருக்கிறனால தான் இந்த ஆஸ்துமா வீசிங் இதெல்லாம் வருது ஸோ அந்த மாதிரி சுவாச சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு உடம்புல அதிகமான ஆக்சிஜன் பிராணனை கொடுக்கக்கூடியது தான் வந்து முருங்கை முருங்கை இலைய முருங்கை இலையை கீரையை ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அல்லது முருங்கை விதை இருக்குது பார்த்தீங்களா அது முத்துன முருங்கை விதையை வந்து என்ன பச இருக்கும் அதை வந்து அப்படியே வாயில் பபுக்கை மாதிரி சப்பி சாப்பிடணும் இது மாதிரி பண்ணிட்டு வர வர எப்பேற்பட்ட எவ்வளோ காலமான நீண்ட கிராணிக்காக இருக்கக்கூடிய ஆஸ்துமா வீசிங் கூட சரியா முருங்கை கீரையும் முருங்கை விதையும் சேர்க்க சேர்க்க சுவாசத்தினுடைய ஃப்ரெஷ்னஸ் ஏன்னா உடம்புல சுவாசம் ரொம்ப முக்கியம் இல்லையா அதனால் அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது முருங்கை இதனால் வந்து எந்த மாதிரி சுவாச சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் சால்வ் பண்ண முடியும் அப்புறம் பீர்க்கங்காய் பீர்க்கங்காயை பற்றி சொல்கிறதுனா நம்ம நிறைய அதை யூஸ் பண்ணுறதில்ல நிறைய பேர் பாவக்காயை வந்து ரொம்ப மதிப்பாக சொல்கிறோம் அது அதுக்கூட ஒரு மேலே வந்து விஷயந்தான் பீர்க்கங்காய் பீர்க்கங்காயை வந்து தோலோடு அந்த பீர்க்கங்காயோட விசேஷமே தோல் தான் அந்த தோலோட நம்ம வந்து ஜூஸ் போட்டு அல்லது மென்று சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல பெப்டிக் அல்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அல்சர் இருக்கும் அந்த அல்சர் வந்து அதிகப்படி அதிகப்படியாக வந்து உடம்பு எல்லா பக்கமும் வந்து புண்ணாக மாறி அந்த புண்ணு வந்து உடம்பு ஃபுல்லாக பரவும் அப்போ அந்த புண்ணெல்லாம் ஆத்துறதுக்கு உடம்புக்கு என்ன வேணும் அப்படின்னா இந்த பீர்க்கங்காய் ஜூஸ் இந்த பீர்க்கங்காயை வந்து மென்று சாப்பிட சாப்பிட ஆட்டோமேட்டிக்காக உடம்புல இருக்கிற புண்ணெல்லாம் ஆறிடும் ஸோ புண்ணு ஆற நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து சரியாக அவங்களுக்கு சுகர் அப்படிங்கிறது கொஞ்சமாக நார்மலாகும் ஆகும் அப்புறம் நீங்கள் பார்க்குறீங்க மூட்டு வலி மூட்டு வலிக்கு வந்து இப்போ என்ன இடது காலுக்கு ஒரு ரெண்டு லட்சம் வலது காலுக்கு ஒரு ரெண்டு லட்சம் எடுத்து வச்சுக்கிறாங்க ஸோ மூட்டு வலி வந்து ரொம்ப அதுவும் காஸ்ட்லி ஆகிடுச்சு நம்ம உடம்புல நல்ல கொழுப்பு ஹை டென்சிட்டி லிப்பிட் ப்ரொஃபைல் அது போக உடம்புக்கு வேண்டிய நல்ல எண்ணெய் பசை இருந்ததுன்னா எலும்புகள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் இன்றைக்கா இன்றைக்கி வந்து பார்க்குறாங்க இப்படி நடந்து போகிறாங்க சும்மா கீழே படிக்கட்டு விட்டு இறங்குறாங்க கால் ஃப்ராக்சர் ஆகிடுது சும்மா ஏறுறாங்க கீழே விழுந்தாங்க வண்டி விட்டு சும்மா வண்டி மேலே தான் விழுந்திருக்கு ஆட்டோமேட்டிக்காக எதாவது ஃப்ராக்சர் ஆகிடுது ஃபுட்பால்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்படி ஓடி போய் திரும்பி குட்டிக்கரை அடித்து விழுகிறாங்க அவங்களுக்குலாம் ஒன்றும் ஆகிறது நம்ம சும்மா விழுந்தாலே ஏன் ஃப்ராக்சர் ஆகுது ஸோ அப்போ எலும்புகள் வந்து ரொம்ப பலகீனமாக இருக்குது இந்த எலும்பை வந்து நல்லா உறுதியாக ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு வந்து தேங்காயில் வந்து முத்துன தேங்காய் இருக்குது இல்லையா கொப்பரை தேங்காய் கொப்பரை தேங்காயில் என்ன பசு இருக்கும் பச்சை தேங்காயில் என்ன பசு இருக்காது கம்மியாக இருக்கும் அந்த கொப்பரை தேங்காயை நல்லா வாயில் போட்டு மென்று சாப்பிட்டாங்கன்னா இந்த ஏர் கிராக்கு ஃப்ராக்சரு எலும்பு சரியாக கூடலை அந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சீக்கிரமாக கூடிவிடும் அவங்களுக்கு சர்ஜரி என்பது தேவை இல்லை சர்ஜரி வந்து தேவையில்லை அப்புறம் பார்த்திங்கன்னா நீ ரீசண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய இளைய தலைமுறை லேடிஸ் பார்த்தீங்கன்னா தைராய்டு அது ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு யாரை கேட்டாலும் எனக்கு தைராய்டு தைராய்டுன்றாங்க ஆக உடம்புல வந்து ஒரு சுரப்பி ஹார்மோன் வந்து இம்பேலன்ஸ் ஆகுது அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸுக்கு என்ன காரணம் அப்படின்னா கால்சியம் வந்து சரியான முதத்தில் செயல்பாடு இல்லை அதில் அதிகப்படியாக வேலை செய்யுது இல்லைன்னா குறை வேலை செய்யுது இந்த கால்சியத்தை சீரமைக்கக்கூடிய பணியை செய்கிறத யார் அப்படின்னா எலுமிச்சம்பழம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் எலுமிச்சம்பழம் ஜூஸ் நல்லது அப்படின்னு கிடையவே கிடையாது நீங்கள் குடிக்கக்கூடிய அந்த எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து சுத்தமாக யாருக்குமே பயன்படாது எலுமிச்சம்பழம் தோல் இருக்குது பார்த்தீங்களா அதில் தான் ஊட்டச்சத்து இருக்குது எலும்பிச்சம்பழத்தை தோலோட மிக்சியில ஜூஸ் போட்டு அடித்து குடிக்கலாம் அல்லது தோலை மட்டும் கொஞ்சமாக வாயில் மென்று சாப்பிட சாப்பிட ஹார்மோனியம் பேலன்ஸ் வந்து சரியாகும் நான் சொன்னியிருந்த எந்த விஷயமும் வந்து நிகழ்காலத்தை நீங்கள் யார் செஞ்சாலும் நூற்றுக்கு நூறு சதவீதம் அது வேலை செய்யும் அது எந்த விதத்துலையும் யாரையும் ஏமாத்தாது ஆகலாம் பார்க்கலாம் செய்யலாம் நடக்கலாம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது நீங்கள் செஞ்சு பார்க்கணும் ஆக நாங்கள் என்ன சொல்கிறோன்னா குணப்படுத்துறதுக்கு நாங்கள் தயார் நீங்கள் குணமாகறதுக்கு நீங்கள் தயாரான்னு கேட்குறோம் ஆகா இதெல்லாம் எப்படிங்க பச்சையாக சாப்பிட்றது எப்படிங்க இவ்வளோ நாளாக சாப்பிட்டு இது பண்ணுறது அப்படின்னா இப்போ நான் சொல்லிட்டுருக்குறே இல்லை வெண்டைக்காய் ஒரு நாலு வெண்டைக்காயை நீங்கள் சாப்பிட்டுட்டு நாலு வெண்டைக்காயை சாப்பிட்டுட்டு அப்புறம் எப்பயும் போல் நீங்கள் சமைச்ச உணவோ சாப்பிட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு நாலு வந்து நீங்கள் என்ன செய் உங்கள் உடம்புக்கு என்ன தேவையோ அது கொடுத்துட்டதுக்கு அப்புறமா உங்களுடைய உணவை செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் உடம்புக்கு என்ன தேவையோ கொடுக்கப்பட்டாச்சு அதுக்கப்புறமா நீங்க வீட்டில் என்ன பழக்கத்தில் பண்ணிருந்தீங்களோ திருப்பி நீங்க எந்த நோயோட பாதிக்கப்படுறீங்களோ அது திருப்பி டெஸ்ட் பண்ணி பார்த்தா முற்றிலுமாக சரியா இருக்கும் எல்லா காயை பத்தி சொன்னாலும் ஒரு முக்கியமா இந்த கொத்தவரங்காயை பத்தி நான் சொல்ல விரும்புகிறேன் என்ன அப்படின்னா போன வருடம் இந்தியாவிலிருந்து அதிகமாக ஏற்றுமதியான விவசாய பொருள் எதுனா கொத்தவரங்காய் எதுக்கு கை தட்டுறீங்க எதுக்குனே தெரியாது எதுக்கு கை தட்டுறீங்க கொத்தவரங்காய் எதுக்கு வாங்கிட்டு போகிறாங்கன்னு தெரியுமா நம்ம வாங்கலன்னு தலை தான் குனியணும் ஏன் வாங்குறாங்கன்னு தெரியுமா அந்த கொத்தவரங்காயில் கிளஸ்டர் பீன் ஆயில் ஒரு எண்ணெய் பசை இருக்குது கொத்தவரங்காய்க்குள்ள ஒரு எண்ணெய் பசை இருக்குது அந்த எண்ணெய் பசை வந்து ராக்கெட் லான்ச்சுக்கு யூஸ் பண்றதா அவங்க சொல்கிறாங்க நான் ராக்கெட் லான்ச் யூஸ் பண்ணுறோம் ஆள் குழாய் குளர்களுக்கு வந்து இந்த எண்ணெய் பசை வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஆனால் ஒரிஜினலாக அது நரம்பு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணும் அந்த ஒரு காய் மட்டும் நம்ம எல்லாரும் பயன்படுத்தணும்னா மொத்த மருத்துவ உலகமே ஸ்தம்பித்து போயிடும் அவ்வளோ ஆற்றல் இருக்குது அந்த கொத்தவரங்காய்க்கு பீரியட்ஸ் ஆகிறப்போ பீரியட்ஸ் ஆகிறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி பீரியட்ஸ் ஆகிறதுக்கு பின்னாடி ரெண்டு நாள் அஞ்சு நாள் கண்டி கண்டிப்பாக வந்து கொத்தவரங்காயை எலும்பிச்சம்பழத்தோடு ஜூஸ் போட்டு குடித்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி யூட்ரஸ் பயபாடு பிசிஓடி எந்த பிரச்சனை பெயின் பேக் பெயின் வயிற்று வலி தலை வலி தலை சுத்துறது எந்த வியா எந்த இது இல்லாமல் சுமூகமாக அந்த நாட்களை வந்து எளிமையாக கடந்து போயிடுவாங்க பீ ட்வல்னு சொல்லிட்டு ஒரு விட்டமின் அதுக்கு முருங்கை வேதையாக அவ்வளோ இருக்குது அதையை விட்டுட்டு எல்லாம் புரோக்கோலியும் சாப்பிட்டுருக்குறாங்க இரநூறு முந்நூறுவா கொடுத்துட்டு இதை பற்றின எல்லா தகவலும் வந்து வெஜிடபிள் கிளினிக் டாட் காம்னு ஒரு வெப்சைட் இருக்கு அதில் கிடைக்கும்